பலமில்லாத அன்பான அப்பா அழகான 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 பத்துருவா மேல போட்டு கொடுங்க சார் எதுக்கியா பத்து ரூபா லக்கேஜ் ஏத்திட்டு வந்துருக்கலாம் கொடுங்க சார் அதெல்லாம் ஒண்ணு தர முடியாதியா என்ன சார் காலங்காத்தால பரா பேஜார் ஆகிது முதல் போனி சார் கொடுங்க சார் இது சே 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 மெட்ராஸ் வர ஒவ்வொரு தடவை இதே தொல்லையா போச்சு பெரிய தாரா என்ன வேற வேலைய கிடையாது நான் பாத்து போட்டு கொடுங்க சார் மீட்டர் மேல தர முடியாதியா நீங்க யா சார் கேக்குறது நான் உண்டு பாத்து உண்டு சார் யோ நியாயத் யார் வேணாலும் கேக்கலாயா ஏன் பெட்ரோல் விலை ஏறுது அத கேக்குறதானே

Excuse me. இங்க மலையை கடைக்கு எப்படி போனோம் நேரா போங்க திரும்புங்க அப்புறம் ரைட்ல அப்புறம் லெஃப்ட்ல அப்புறம் அப்புறம் ரைட்ல லெஃப்ட்ல போய் ரைட்ல திரும்பி ஸ்ட்ரைட்டா போய் அப்படியே லெஃப்ட்ல கட் பண்ணி ஏண்டா குழப்பறீங்க இந்த ஏரியாவுல ஒரு செல கூட இல்ல அதோட சிரமம் இப்பதான் புரியுது இருந்தா ஈஸியா வழி சொல்லலாம் வாங்க நான் வழி காட்டுறேன் வணக்கம் சார் வணக்கம்மா அங்க தாங்க கடை இருக்கு தேங்க்யூ போயிட்டோம் இல்ல உனக்கு மட்டும்தான் சொல்ல தெரியுமா அண்ணாச்சி கடைக்கு போறதுக்கு வழி ஏன் எங்களுக்கு எல்லாம் தெரியாத கேட்ட உடனே இருக்கு ஓடுற அண்டர் மீட்டர் ஸ்பேஸ்ல ஓடற மாதிரி நாங்கெல்லாம் இல்லையா

இங்க வரல மாமா உத்தர இருக்கார் ரொம்ப பக்தி உள்ளவர் ஓம்பக்தி இயம்பக்தி பக்தி யாரா பயங்கரமான பக்தி உள்ளவர் கணேஷ் பிடிதா குடி பார் பட்டாசரா என்ன போடுவர் காமாட்சி மீனாட்சி ஆண்டாள் பார்வதி இப்படி பேர் உள்ள பெண்களை பார்த்து தான் தိုက် தரிப்பார் கேக்குறேன் தட்டே புது கம்பெனி இன்ட்ரோデュஸ் பண்ணிருக்காங்க நான் எப்பவுமே இப்படிதான் புதுசா எது வந்தாலும் அத அனுபவிச்சிடும் சூடா ஒரு டீ போடுங்க புது கம்பெனி சிகரெட் வந்திருக்காம அது ஒரு பாக்கெட் கொடுங்க ஒன்னு மட்டும் தெரிக்க பொங்க எதுக்க ஆரம்பிச்சிட்டா நம்ம அவ்வளவுதான் புதுசு இல்ல கொஞ்சம் இருக்கும் கமெண்ட் அடிச்சாலும் அடிச்சா அந்த பலம் இல்லாத தம்பி பணம்

அஞ்சு இங்க சமாளிச்சிருக்கோம் உட்கார்ந்து கொஞ்சம் சிரமமா இருக்கும் இன்னும் ஒரு வாரத்துல சேரெல்லாம் வந்துடும் சிரமம் இல்ல செவத்திலயும் ரெஸ்ட் ஆஃப் எங்களுக்கு உட்காந்து கெட்டு போதில உங்களை சந்திச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் என் என் பொண்ணு பேர் கீதா நாங்க மெட்ராஸ் வந்தது என் பொண்ணு இவன் தான் குமார் பணக்காரன் ஒரே பையன் அதனாலதான் பணக்காரனா இருக்கா நாங்க ஆரம்பிக்கிற கணக்கை இவன் தான் முடிப்பான் டீ கடை உன்னுடைய கணக்கையும் முடிக்க இவன் தான் செந்தில் வேலை தேடுறதுதான் இவனோட வேலை தான் கிடைக்கல நீங்க கிடைக்க மாட்டீங்களா என் பேரு சிவா பெரிய நடிகர்னு நினப்பு உங்களோட சேர்ந்த காவியம் படைப்ப என் பேர் வாசு எங்க அப்பா என் பேரை கூட பெருசா வைக்கல ரெண்டு தங்கச்சிங்க மொத்தம் மூணு பேர் நீங்களும் சேர்ந்த நாளைக்கு புது வருஷம் ஆரம்பிக்குது பக்கத்து தான் நாங்க புது வருஷத்தை கொண்டாடுவோம் உங்க வீட்டு மாடியில இருந்து பார்த்தா கூட அந்த தெரியும் வரப்போற வருஷத்துலயும் நம்ம நட்பு தொடரட்டும் பணியில் நிக்கிறியே உடம்பு என்னத்துக்குமா அதெல்லாம் ஒண்ணு அங்க பாத்தீங்களா அவங்க எல்லாம் எவ்வளவு சந்தோஷமா புது வருஷத்தை கொண்டாடுறாங்க எனக்கும் அவங்க கூட சேர்ந்து ஆடணும் பாடணும்னு ஆசையா இருக்குப்பா நான் ஆசைப்படலாமா ஆனா ஊர் உலகம் என்னப்பா பெரிய ஊர் உலகம் ஒரு ஆணோட வாழ்க்கையில எல்லா பருவத்திலயும் பெண் சம்பந்தப்பட்டிருக்கா அப்படி இருக்கிறப்போ வெளியில மட்டும் ஏன் பிரிச்சு பாக்கணும் நீங்க வேணா பாருங்கப்பா அடுத்த வருஷம்

அடுத்த வருஷத்துல இருந்து நீ பாரு காசை கொடுத்துதான் சேரிட்டு வாங்குவேன் காசா இருக்கும் ஆமா அவன் எங்கடா எங்கயாவது தூண்டில் போட்டுக்கிட்டு இருப்பான் இப்ப பிடிச்சிட்டு வருவான் பாரு